Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கும் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கிக்கும் மற்றும் பிரான்சிய அதிபர், பிரிட்டன் பிரதமர், இத்தாலியினுடைய பிரதமர், ஜெர்மனியினுடைய சான்சலர், ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர், நேட்டோ செயலர், பின்லாந்து நாட்டினுடைய அதிபர் ஆகியோர் இணைந்த கூட்டு மாநாடு நடைபெற்றது. இவர்களை வரவேற்று அமெரிக்க அதிபர் வெள்ளை மாளிகையில் வைத்து முக்கிய தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார். இதில் முதலாவது தகவல், உக்ரைனுக்கு பாதுகாப்பு கியாரண்டி வழங்கப்படும். இது உக்ரைனுடைய எதிர்காலத்திற்கு அமெரிக்கா, ஐரோப்பா, நேட்டோ அனைவரும் இணைந்து ரஷ்யா தொடர்ந்து தாக்காமல் இருப்பதற்காக இந்த பாதுகாப்பு வழங்கப்படும். உதாரணமாக நேட்டோவில் இருக்கின்ற ஆர்டிகிள் 5 என்பது போல ஒரு நாடு தாக்கினால் மற்ற அனைத்து நாடுகளும் தாக்கும் என்பது போன்ற ஓர் உடன்படிக்கை மூலமாக எஞ்சி இருக்கும் உக்ரைனை பாதுகாப்பதற்கு இணக்கப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. இரண்டாவதாக, உக்ரைனில் இருந்து பிடித்து செல்லப்பட்ட உக்ரைனிய குழந்தைகள் இப்பொழுது ரஷ்யாவினுடைய முகாம்களில் வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பிள்ளைகள் அனைவரும் விடுவிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் அடுத்த கட்டமாக அனைத்து போர்க்கைதிகளும் விடுதலையாகும் நிகழ்வும் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது பேச்சுவார்த்தையினுடைய முதலாவது வெற்றியாக அமைந்திருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்ற பொழுது, தான் இப்பொழுது கொங்கோ உட்பட பல இடங்களில் அமைதியை ஏற்படுத்தி இருக்கின்றேன் என்றும் அந்த வழியில் இதுவும் முக்கியமான ஒரு விடயம் என்றும் தெரிவித்தார். உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி நன்றி தெரிவிக்கின்ற பொழுது 3 தடவைகள் பாதுகாப்பு கியரண்டி, பாதுகாப்பு கியரண்டி, பாதுகாப்பு கியரண்டி என்று தமது நாட்டிற்கு பாதுகாப்பு உத்தரவாதத்தை வழங்கியிருக்கின்றது, அமெரிக்காவும் வழங்கியிருக்கின்றது என்று அழுத்தி கூறிக்கொண்டிருந்தார். இதை எல்லா தலைவர்களும் வரவேற்றிருந்தார்கள். ஆனால் பாதுகாப்பு கியரண்டி வழங்கப்படும் என்ற பின்னரும் கூட எந்த ஒரு தலைவருடைய முகத்திலும் அமைதியோ சிரிப்போ காணப்படவில்லை. அவர்களின் பின்னால் பெரும் கலவர புயல்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அங்கே என்ன நடைபெறப் போகின்றது என்பது தெரியவில்லை. ஏனென்றால் பேச்சுவார்த்தையினுடைய முக்கியமான கருப்பொருளை இனிமேல் தான் தொடப்போகின்றார்கள். அது குறித்து பேசுவதற்காக உள்ளே நுழைகின்றார்கள். இனிமேல் தான் உக்ரைனுடைய எந்தெந்த பகுதிகளை விட்டுக் கொடுக்க வேண்டும், ரஷ்ய அதிபரனுடைய நிபந்தனைகள் என்ன என்பதையெல்லாம் தலைவர்கள் அறிய போகின்றார்கள். இது பெரும் அணுகுண்டு வீசுவதை போல இருக்க போகின்றது. அதனால் தான் ஒரு உறைந்த அமைதியும் முகங்களில் அமைதி இன்மையும் ஒரு கலவர நிலைமையும் காணப்படுகின்றது. முதலாவது கிடைத்திருக்கின்ற ஒரு நல்ல விடயத்தை பேசிவிட்டு இனிமேல் பூட்டிய அறைக்குள் மற்ற விடயங்களை பேசப் போகின்றார்கள். இந்த இடத்தில் அமெரிக்க அதிபரை எல்லோரும் பாராட்டினாலும் ஜெர்மனிய சான்சலர் பிரெட்ரிக்ஸ் மேட்ச் கூறுகின்ற பொழுது யுத்த நிறுத்தம் வர வேண்டும், அதுதான் மிகவும் முக்கியமானது என்று தெரிவித்தார். எனவே யுத்த நிறுத்தத்தை எட்டி தொடுவதற்கான இடத்தை இன்னமும் தலைவர்கள் தொடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் இன்று காலை வரலாற்றில் இதுதான் மிகப்பெரிய நாள் அமெரிக்காவிற்கு என்று கூறினார். இவர் முதலில் செலன்ஸ்கியை சந்தித்து பின்னர் மற்ற தலைவர்களை சந்திப்பார் என்று கூறப்பட்டது. செலன்ஸ்கியால் இனி வரப்போகின்ற முடிவை ஏற்க முடியாது இருக்கும் என்றே கருதப்படுகின்றது. ஏனென்றால் மிகப்பெரிய அளவிலான நிலத்தை, அதாவது டொன்பாஸ் முழுவதையும் ரஷ்ய அதிபர் கேட்கின்றார். 8800 சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை உக்ரைன் இழக்க வேண்டி வரும். இப்பொழுது உக்ரைன் போராடி பிடித்து வைத்திருக்கின்ற நிலத்தை கூட போராடாமலே ரஷ்யாவிற்கு தாரை வார்த்து கொடுக்க வேண்டிய சில சூழ்நிலை வரப்போகின்றது. ஸ்டடி ஆஃப் பார் இது பற்றி கூறுகின்ற பொழுது, ரஷ்ய அதிபர் முதலில் போரை ஆரம்பித்த வேகத்தில் ஆரம்பித்தாலே 4.5 வருடங்கள் செல்லும் இந்த பிராந்தியத்தை பிடிப்பதற்கு. இப்பொழுது டொனால்ட் ட்ரம்புடன் பேசிய பேச்சினால் இலகுவாக அதை பிடிக்கப் போகின்றார் என்று எழுதியிருக்கின்றார்கள். ஜெர்மன் ஆய்வாளர் ஊல்ட்ரிக் ஸ்பெக் கூறுகின்ற பொழுது, ஐரோப்பிய ஒன்றியமும் அமெரிக்காவும் இன்னமும் கூட்டாளிகள் போல நடித்து தாம் ஒன்றுபட்டு நிற்பது போல உலகத்திற்கு காட்டுவார்கள் என்று தெரிவித்திருக்கின்றார். இந்த கருத்து மிக முக்கியமானதாக இருக்கின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவிற்கு எதிரான பேச்சுக்களை தவிர்த்து உக்ரைனுக்கே கூடுதலான அழுத்தத்தை கொடுக்கின்றார் என்கின்ற விமர்சனமும் உண்டு. அந்த நிலையில் பாதுகாப்பு கியரண்டி என்பது பெரிய ஒரு விடயத்தை அவர் கூறியிருக்கின்றார் என்று பாராட்டுக்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இது ஒரு புறம் இருக்கின்றது. இப்பொழுது ரஷ்யாவில் செலன்ஸ்கி இழைத்தது தவறு, அமெரிக்காவும் ரஷ்யாவும் செய்தது சரி என்கின்ற கோஷங்கள் கிளம்ப ஆரம்பித்திருக்கின்றன. அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? இப்பொழுது புயலுக்கு முந்திய அமைதி காணப்பட்டிருக்கின்றது. இனிமேல் தான் புயல் கிளம்ப போகின்றது என்று கூறுகின்றார்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.